vijay அஜித் மாறி மாறி விடாம நடித்த மறக்க முடியாத நடிகைகள். கவர்ச்சியால் கட்டி போட்ட நயன்தாரா. கிட்டத்தட்ட 20 வருஷமா தமிழ் சினிமாவில் விஜய்க்கும் அஜித்துக்கும் போட்டி போய்கிட்டே இருந்துச்சு. யார் நம்பர் 1 யார் நம்பர் 1ன்னு. பட் அந்த போட்டி இனிமே நடக்க போறதில்ல. ஏன்னா நமக்கு தெரியும், விஜய் ஒரு நடிகர்ல இருந்து இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவரா மாறியாச்சு. ஸோ இனி இந்த நம்பர் 1 போட்டி முடிவுக்கு வந்துடும். இந்த 20 வருஷ பயணத்துல விஜய் அஜித்துக்கு மட்டும் இல்ல, அவங்களோட ஃபேன்ஸ்க்கு இடையிலையும் எக்கச்சக்கமான விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போ நம்மளை தள்ளி வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேருக்குமே நம்ம தமிழ் சினிமாவுல சில கனவு கன்னிகள் இருந்திருக்காங்க. அவங்க யாருன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது sanghavi. அஜித் கூட amaravathi, விஜய் கூட கோயம்புத்தூர் மாப்பிள்ளைன்னு நிறைய படங்கள்ல நடிச்சு தமிழ் சினிமாவோட முன்னணி கதாநாயகியாவும் ஒரு காலத்துல வலம் வந்தவங்க. sanghaviயோட ஆரம்ப காலகட்டத்துல விஜயும் sanghaviயும் லவ் பண்றாங்க அப்படின்லாம் நிறைய கிசுகிசுப்பான விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. ஐட்டம் சாங்ஸ்க்கு மட்டுமே தலையை காட்டக்கூடிய நடிகைகள் மத்தியில அவங்கள விட அதிக கவர்ச்சியை ஒரு ஹீரோயினா நான் காமிக்கிறேன் அப்படின்னு காமிச்சவங்க தான் sanghavi. தமிழ் சினிமாவோட பீக்ல sanghavi இருக்கும்போது அஜித்துக்கும் விஜய்க்கும் இவங்க ஒரு கிரஷாவும் இருந்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது swathi. அஜித் கூட வான்மதி அப்படின்ற படத்துல நடிச்சுதான் இவங்கள அதிக அளவுல ஃபேமஸ் ஆனாங்க. இந்த swathi படிக்கும் போதே படிப்பை பாதியில விட்டுட்டு தான் அஜித் கூட வான்மதி படத்துல நடிக்க வந்தாங்க. அதுக்கப்புறமா விஜய் கூட தேவா அப்படின்ற ஒரு படத்துலயும் நடிச்சாங்க. இந்த ரெண்டு படமும் நடிச்சதுக்கு அப்புறமா அஜித் கூடயும் நடிச்சாச்சு, விஜய் கூடயும் நடிச்சாச்சு. ஸோ ஃபேன்ஸ் மத்தியில அதிக அளவுல ஃபேமஸா இருந்தாங்க. பட் எனக்கு படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு அவங்க படிக்க போயிட்டாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு அமீரோட யோகி படத்துல நடிச்சாங்க. அதுக்கப்புறமா சினிமாவே வேண்டாம் அப்படின்னு மொத்தமா போயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தேவயானி. kadhal kottaiன்னு அஜித் கூடயும், நினைத்தேன் வந்தாயின்னு விஜய் கூடயும் குடும்ப பாங்கான படங்களை மாறி மாறி நடித்த தேவயானி திருமணத்துக்கு அப்புறமா அப்படியே சின்ன திரை பக்கம் போயிட்டாங்க. எனக்கு சீரியல் போதும்பா, சினிமா வேண்டாம் அப்படின்னு முடிவே எடுத்துட்டாங்க. பட் இங்க என்ன ஒரு சூப்பரான விஷயம் நடந்துச்சு அப்படின்னா, kadhal kottai படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தேவயானியும் அஜித்தும் லவ் பண்ணலன்னு எல்லாருக்குமே தெரியும். பட் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணா நிஜ வாழ்க்கையிலையும் சூப்பரா இருக்கும் அப்படின்னு ஃபேன்ஸே ஒரு புரளியை கிளப்பி விட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த படம் சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி தேவயானிக்கும் அஜித்தை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்க எந்த இன்டர்வியூ பார்த்தாலும் தேவயானி அஜித்தை ஒரு ஜென்டில்மேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்ரன். அடுத்து பார்க்க போறது மட்டும் இல்ல, முக்கியமான ஆளே இவங்க தான். ஏன்னா முன்னணி நடிகைகள் பலர் அஜித் விஜய் கூட நடிக்கணும் அப்படின்னு போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. பட் அஜித் விஜய் போட்டி போட்ட ஒரே ஒரு ஹீரோயின் சிம்ரனுக்கு தான். நீங்க பழைய டைரக்டர்ஸ், பழைய ப்ரொடியூசர்ஸோட இன்டர்வியூ பார்த்திருந்தா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்த படத்துக்கு எனக்கு சிம்ரன் தான் வேணும் அப்படின்னு அஜித்தும் விஜயும் அடம் பிடிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு மோஸ்ட் வாண்டட் நடிகையா இருந்தவங்க தான் சிம்ரன். வாலி, துள்ளாத மனமும் துள்ளும், அவள் வருவாளா, பிரியமானவளே, இந்த மாதிரி எக்கச்சக்கமான படங்களுக்கு சிம்ரனோட கால் ஷீட்டை போட்டி போட்டு வாங்கினாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது trisha. trishaக்கும் விஜய்க்கும் எப்பவுமே ஒரு கிசுகிசுப்பே இருந்துகிட்டே இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் வேற லெவல் பேர் அப்படின்னு நமக்கே தெரியும். விஜய் மற்றும் trisha காம்பினேஷன் மக்கள் கிட்ட எப்பவுமே நீங்காத ஒரு ரீச் கிடைக்கும். கில்லியில ஆரம்பிச்ச இவங்களோட காம்போ குருவி, திருப்பாச்சி அப்படின்னு பல படங்கள் தொடர்ந்து இப்ப கடைசியா லியோ படத்துல வந்து முடிஞ்சிருக்கு. லியோ படம் வரைக்கும் வேற லெவல் ஹிட். லியோ படத்துல இருந்த லிப்லாக் சீனுக்கு காரணமே trishaக்கு விஜய் மேல ஒரு கிரஷ், விஜய்க்கு trisha மேல இருக்கக்கூடிய கிரஷ்.
இன்னைக்கு வரை இருக்குதுன்னு நம்ம கண்டிப்பா அடிச்சு சொல்லலாம். பட் அஜித் கூட கடைசியா trisha கிரீடம் படம் தான் நடிச்சாங்க. அதுக்கப்புறமா இப்போ விடாமுயற்சியில நடிச்சிட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது நயன்தாரா. நயன்தாராவோட கேரியரை நீங்க நோட் பண்ணா உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஆரம்ப காலகட்டத்துல தொடர் தோல்வி படங்களை மட்டும்தான் இவங்க கொடுத்திருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா கஜினி படத்துல செகண்ட் ஹீரோயினா நடிக்கிற அளவுக்கு இவங்களோட நிலைமை மாறிடுச்சு. அந்த அளவுக்கு தான் நயன்தாராவோட கெரியர் ஓப்பனிங் இருந்துச்சு. அதுல இருந்து அவங்க மீண்டு வரதுக்கு ஒரே ஒரு படம் தான் தேவைப்பட்டுச்சு. அதுதான் பில்லா. பில்லா படத்துல படு கவர்ச்சியா வருவாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுவும் முக்கியமா பில்லாவை காப்பாத்துற சீன்ல காருக்கு மேல ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு ஏறுவாங்க பாருங்க, சும்மா தாறுமாறா ரியல் கேங்ஸ்டரா தெரிவாங்க. அதுக்கப்புறமா தான் தொடர்ந்து விஜய் கூட வில்லு, பிகில்னு நிறைய படங்கள் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா தான் சினிமாவுல நயன்தாராவோட ஓப்பனிங்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா தொடர்ந்து பட வாய்ப்புகள் குவிஞ்சு இன்னைக்கு ஒரு லேடி சூப்பர் ஸ்டாரா மாறிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். விஜய், அஜித் இவங்க ரெண்டு பேரோட பெஸ்ட் பேர் யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.